சித்தர்களும் யோகிகளும் இந்த மண்ணில் தெய்வத்தை மட்டுமல்ல, அதிர்வையும் சக்தியையும் பிரதிஷ்டை செய்து சென்றவர்கள். அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலவ விக்கிரகங்களும் அதே சித்த புருஷர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்திருக்கும் கோவில்கள் அசாத்தியமான சக்திகளையும் அதிர்வுகளையும் கொண்ட தலங்களாக விளங்கும். இதற்குச் சான்றாக பழனி, மருதமலை, ராமேஸ்வரம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வரிசையில் அண்ணாசாமி தம்பிரான், ரத்னசாமி தம்பிரான், பாக்கியலிங்க தம்பிரான் என்ற மூன்று சித்த புருஷர்களின் முயற்சியால் உருவானதுதான் தென் சென்னையில் அமைந்திருக்கும் வடபழனி ஆலயம். சென்னையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் வடபழனி தனித்துவமிக்கது. இந்த கோவில் உருவாவதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தவர் சென்னை சாலிகிராமத்தில் பிறந்த அண்ணாசாமிகள். கோவிலின் திருப்பணி செய்வதற்கு கூட அந்த தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே அது சாத்தியப்படும். திருப்பணிக்கே இப்படி என்றால் ஒரு கோவிலையே உருவாக்குவதற்கு எப்பேற்பட்ட அருள் நிறைந்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பக்தரான அண்ணாசாமிகளை வடபழனி கோவிலை ஸ்தாபிக்க சரியான நபர் என்று முருகப்பெருமானே அவரை தேர்ந்தெடுத்தார் என்பதை சாமிகளின் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளை வைத்தே புரிந்து கொள்ளலாம். எப்படி மைசூரில் வசித்த வள்ளிமலை சுவாமிகளுக்கு வயிற்று வலியை ஏற்படுத்தி அவரை பழனியம்பதிக்கு வரவழைத்து அங்கே தன் கருணையால் முருகப்பெருமான் ஆட்கொண்டாரோ, அப்படியே அண்ணா சுவாமிகளையும் ஆட்கொண்டார் கலியுக கடவுளான கந்தபெருமான். அண்ணாசாமி அவரது வாழ்க்கையில் ஒரு பக்குவ நிலையை அடைந்து நன்றாக இருந்தவருக்கு திடீரென தீராத வயிற்று வலி உண்டானது. எந்த மருந்துகளை சாப்பிட்டும் பயனில்லை. படைத்தவனைத் தவிர வேறு யாராலும் தன்னை குணப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்து தன் வீட்டுக்கு அருகில் இருந்த ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் கோவிலுக்கு தினமும் சென்று வழிபட்டு வந்தார். அங்கே ஒருமுறை சென்றவர் வயிற்று வலி தாங்காமல் கோவிலிலேயே சுருண்டு விழுந்தார். அச்சமயத்தில் அங்கே வந்த ஒரு துறவி தன் கைப்பையில் வைத்திருந்த விபூதியை அண்ணா சுவாமிகளின் வயிற்றில் தடவிவிட சற்று நேரத்தில் வயிற்று வலியின் தீவிரம் குறைந்து கண்களை திறந்தார் அண்ணாசாமிகள். தன் எதிரில் உள்ளத்தில் அருளும் முகத்தில் தெளிவுடன் காணப்பட்ட துறவியின் திருவடியில் விழுந்து தன் பிரச்சனையை கூறினார்.
பிணி அனைத்தும் போக்கும் மருத்துவக் கடவுளான பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணியின் திருவடிகள் பணிந்து உன் வேதனையை அவரிடம் கூறு. அந்த ஆறு முகனே உன் குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பான் என்றார். ஆனால் தன்னால் இந்த வயிற்று வலியோடு பழனி வரை பாத யாத்திரை செல்ல முடியாது என்று வேதனைப்பட்ட அண்ணாசாமிகளிடம், பழனி செல்ல முடியவில்லை என்றால் என்ன, தொடர்ந்து 3 கிருத்திகை நட்சத்திர தினங்களுக்கு திருப்போரூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு 4வது கிருத்திகை தினத்தன்று திருத்தணிக்குச் சென்று அங்கே உன்னால் முடிந்த மிக உயர்ந்த காணிக்கையை செலுத்தினால் உன் நிலைமை மாறும் என்றார் அந்த துறவி. அண்ணாசாமிகளும் துறவி சொன்னதைப் போலவே முதல் கிருத்திகை தினத்தன்று கடும் வயிற்று வலியை பொருட்படுத்தாமல் நடைபயணமாக திருப்போரூர் சென்று வழிபட்டு வந்தவருக்கு அடுத்த கிருத்திகையில் சோதனை. அன்று கடுமையான மழை வெள்ளம். ஆற்றை கடந்து அவரால் திருப்போரூர் செல்ல முடியாத நிலை. மிகுந்த மன வருத்தத்தோடு அன்று இரவு படுக்க சென்ற அண்ணாசாமிகள் கனவில் ஒரு துறவி தோன்றி, நீ வசிக்கும் இடத்திலேயே முருகன் குடிகொண்டுள்ளான், நீ எங்கும் அலையாமல் உன் இடத்திலிருந்தே அவனை வழிபடலாம் என்று கூறி மறைந்தார். திடுக்கிட்டெழுந்த அண்ணாசாமிகள் கனவில் தோன்றிய உத்தரவை அந்த முருகப்பெருமானின் உத்தரவாகவே கருதி அன்று முதல் தான் வசிக்கும் இடத்திலிருந்தே தினமும் முருகனை வழிபடலானார். இந்த சமயத்தில் 4வது கிருத்திகை தினம் வந்தது. அப்போதுதான் 4வது கிருத்திகை தினத்தில் திருத்தணிகை வேலனுக்கு உயர்ந்த காணிக்கை குடு என்று துறவியின் வாக்கு நினைவுக்கு வந்தது. துறவியின் வாக்குப்படி திருத்தணிகைக்குச் சென்றார். முருகனை மனமுருகி வேண்டினார். ஆனால் உயர்ந்த காணிக்கை கொடுக்கும் அளவிற்கு அவர் கையில் காசோ பொருளோ இல்லை. இருந்தும் தன் அப்பனுக்கு ஏதாவது உயர்ந்ததை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் உடலின் உயர்ந்த பாகமான தன் நாக்கையே அறுத்து கந்தனுக்கு காணிக்கையாக்கினார். அருகிலிருந்த பக்தர்களுக்கோ ஒரே பரவசம். எப்படி ஒரு பக்தியா என்று மெய் சிலிர்த்து நின்றனர். பிரார்த்தனை நிறைவேறிய திருப்தியில் தன் இல்லத்திற்கு திரும்பியவர் தன் தினசரி வழிபாட்டைத் தொடர காணிக்கை கொடுக்கப்பட்ட நாக்கு மெதுவாக வளர ஆரம்பித்தது. முருகனின் அருளால் திருநாக்கை பெற்ற அண்ணாசாமிகள் புகழ் திக்கெட்டும் பரவியது. முருகப்பெருமானின் அருளை பெற்ற சாமிகளிடம் பல பக்தர்கள் அருள்வாக்கு கேட்பதற்காக வரத் துவங்கினர். அவர் குறிபார்த்துச் சொல்லும் அனைத்து அருள்வாக்குகளும் பலித்தது. அன்று அருள்வாக்கு சொல்லப்பட்ட இடமே இன்றைய வடபழனி ஆலயம். பின்னர் பழனிக்குச் சென்று ஸ்ரீ தண்டாயுதபாணியை தரிசித்து வர ஆர்வம் கொண்டு பாத யாத்திரையாக பழனி சென்று பெருமானை தரிசித்து கீழே வந்தவரின் கண்களில் முருகப்பெருமானின் அழகிய திருவுருவப் படம் ஒரு கடையில் தென்பட்டது. அதை வாங்கி தான் குறி சொல்லும் வீட்டில் வைத்து பூஜிக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். ஆனால் அந்த படத்தை வாங்கும் அளவிற்கு அவரிடம் பணமில்லை. அன்று இரவு வருத்தத்தோடு அந்த கடைக்கு அருகில் இருந்த ஒரு நெல்லி மரத்தடியில் படுத்து உறங்கினார். மறுநாள் காலை அவர் கண் விழித்த போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது.
நேற்று தான் வாங்க நினைத்த அந்த முருகன் படத்தோடு ஒருவர் நின்று, நேற்று இரவு தன் கனவில் தன் கடையில் இருக்கும் இந்த முருகன் படத்தை உங்களிடம் ஒப்படைக்கும்படி ஒரு உத்தரவு வந்தது. இதை நீங்கள் தயவு செய்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கொடுத்துச் சென்றார். சாமிகளுக்கு கண்களில் கண்ணீர் வந்ததே தவிர நன்றி சொல்ல வார்த்தைகள் வரவில்லை. பக்தர்களின் துன்பங்கள் அனைத்தையும் கவனித்து அவர்களுக்கு அருள் புரிகிறான் அப்பன் முருகன் என்பதை உணர்ந்து ஊர் திரும்பினார். தான் குறி சொல்லும் கோடம்பாக்கம் மேடையில் ஒரு குடிசை போட்டு அதனுள் இந்த படத்தை வைத்து, தென்பழனியில் இருந்து வந்த நீ இன்று முதல் வடபழனி ஆண்டவர் என்று அழைக்கப்படுவாய் என்று திருநாமத்தைச் சூட்டினார். அன்று முதல் மக்கள் அவரை அண்ணாசாமி தம்பிரான் என்று அன்போடு அழைக்கத் துவங்கினர். இந்த சமயம் ரத்தினசாமி என்ற அன்பர் அண்ணாசாமி தம்பிரானின் பெருமையை கேள்விப்பட்டு தன் வாழ்வியல் பிரச்சனைகளை அவரிடம் சொல்லி குறிகேட்க வந்தவர் பின்னாட்களில் சாமிகளின் அன்பிற்கு பாத்திரமாகி அவரை தினசரி தரிசித்து அவருடைய நித்திய பூஜைக்கான தொண்டுகளை செய்து வந்தார். ஒரு நாள் அண்ணாசாமிகள் ரத்னசாமியை அழைத்து, வடபழனி ஆண்டவர் பல நாட்களாக கீற்றுக் கொட்டகையில் முடங்கி கிடக்கிறார். இவருக்கு ஒரு சிறிய கோவில் கட்ட வேண்டும், அதற்கு நீ உதவ முடியுமா என்று கேட்க, முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டும் பாக்கியம் எனக்கா என்று பரவசப்பட்ட ரத்னசாமிகள் ஆன்மீக அன்பர்களின் உதவியோடு திருப்பணிக்கு பணம் வசூலித்தார். 1865ஆம் ஆண்டு இன்றைக்கு வடபழனி ஆண்டவர் குடிகொண்டிருக்கும் மூலஸ்தான பகுதிக்கு முதலில் கட்டிடம் எழும்பியது. பின் வடபழனி கோவிலுக்காக ஒரு மூலவ விக்கிரகம் வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. கோவில் கட்டப்பட்ட சில நாட்களிலேயே அண்ணாசாமி தம்பிரான் ஆவணி அமாவாசை மக நட்சத்திர தினத்தில் அந்த வடபழனி ஆண்டவரின் திருவடியில் ஐக்கியமாகிவிட்டார். சாமிகளின் பூத உடல் கோவிலுக்கு அருகே சமாதி செய்யப்பட்டு சமாதி திருக்கோவிலும் கட்டப்பட்டது. தன் குருவின் முக்திக்கு பின் அவரின் ஆன்மீகப் பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நினைத்த ரத்னசாமிகள் குடும்பத்தை துறந்து துறவரம் பூண்டு ஒரு கிருத்திகை தினத்தில் தன் குருவைப் போலவே திருத்தணி ஆண்டவனுக்கு தன் நாக்கை காணிக்கையாக்கிவிட்டு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வடபழனியில் தன் ஆன்மீக தொண்டினை தொடர்ந்தார். இந்த சமயத்தில் ரத்னசாமிகளின் கருணையால் ஆட்கொள்ளப்பட்ட பாக்கியலிங்க தம்பிரான் அவரிடம் சரணடைந்தார். தன் குருவின் பணியை தன் காலத்திற்கு பின்தொடர ஒரு சரியான சிஷ்யன் கிடைத்துவிட்ட நிம்மதியில் 1886ஆம் ஆண்டு மார்கழி சஷ்டி திதி சதய நட்சத்திர தினத்தில் வடபழனி ஆண்டவரின் திருவடியில் சேர்ந்தார் ரத்தினசாமி தம்பிரான்.
அண்ணாசாமிகள் திருப்பள்ளிப்படுத்தப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே ரத்னசாமிகளுக்கு திருசமாதி கோவில் கட்டப்பட்டது. தன் குருவின் மகா சமாதிக்குப் பின் பாக்கியலிங்க தம்பிரானும் தன் நாவினை திருத்தணி முருகனுக்கு காணிக்கை கொடுத்துவிட்டு தன் குருவின் ஆன்மீக பணிகளை தொடர்ந்தார். இவரின் காலத்தில்தான் வடபழனி கோவில் தனி புகழை பெற்றது. வடபழனியில் தற்போது மூலவர் கருவறையும் முதல் உட்பிரகார திருச்சுற்றும் பாக்கியலிங்க தம்பிரானின் திருத்தொண்டினால் உருவானதுதான். இப்படி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் வடபழனி கோவிலுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த பாக்கியலிங்க தம்பிரான் 1931ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் தசமி திதியில் வடபழனி ஆண்டவரின் திருவடியில் சரணடைந்தார். தன் குருமார்களின் திருசமாதிக்கு அருகிலேயே தானும் குடிகொண்டார். இவர்களின் காலத்திற்கு பிறகு குறி சொல்லும் வழக்கம் சரியான சீடர்கள் கிடைக்காததால் அப்படியே நின்று போனது என்றாலும் வடபழனி ஆண்டவரின் அருள்மழை தொடர்கிறது. இந்த மாபெரும் சித்த புருஷர்களின் கடுமையான உழைப்பினால் உருவான வடபழனி கோவிலை அங்கே குடிகொண்டிருக்கும் அந்த வடபழனி ஆண்டவரே பொறுப்பேற்று நடத்துவது போல தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு பல அற்புதங்களை நடத்தி வருகிறார். சென்னை மக்களின் பிரதான தெய்வமாக விளங்கி வரும் இந்த வடபழனி ஆண்டவரை தரிசித்து அருகிலேயே இந்த ஆலயம் அமைவதற்கு காரணமான 3 சித்தர்களின் திருசமாதிகளையும் தரிசித்தால் நாமும் நம் குடும்பமும் நல்ல நிலைக்கு உயரும் என்பது உறுதி.